Tamil சினிமாவில் பல சர்ச்சைகளுக்கு பெயர் போனவர்தான் vanitha vijayakumar. இவர் இயக்குநராக அறிமுகமாகி படம்தான் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர். இந்த திரைப்படம் ஜூலை பதினொன்றாம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. படம் பார்த்த பலரும் படத்தை கழுவி ஊற்றும் அளவிற்கு மோசமாக எடுத்து வைத்திருந்தார். இந்த படத்தை அவரது மகள் ஜோவிகா விஜயகுமார் தயாரித்திருந்தார். இதில் vanitha vijayakumar மற்றும் robert master முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். நடிகை வனிதாவுடன் சில ஆண்டுகள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்த ராபர்ட் மாஸ்டருடன் இந்த படத்தில் சேர்ந்து நடித்திருந்தார். இதனால் இரண்டு பேரும் மீண்டும் சேர்ந்து விடுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் கூட இருவரும் ஒன்றாக கலந்து கொள்ளவில்லை. இது குறித்து செய்தியாளர்கள் வனிதாவிடம் கேட்டபோது ராபர்ட்டுக்கு தனிப்பட்ட முறையில் நிறைய பிரச்சனைகள் இருப்பதால் அவர் கலந்து கொள்ளவில்லை என பேசி சமாளித்தார். அண்மையில் ராபர்ட் மாஸ்டரின் அம்மா உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தார். அப்போது robert master இறுதி ஊர்வலத்தில் நடனமாடி வழி அனுப்பி வைத்தார். அந்த இறுதிச் சடங்கில் வனிதா அவருடைய மகள் ஜோவிகா இருவருமே கண்கலங்கியபடி இருந்தார்கள். இதைத் தொடர்ந்து robert master யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி அளித்திருந்தார். அப்போது வனிதா பற்றி விஷயங்களை பேசினார். என்னுடைய அம்மாவிற்கு வனிதாவை பிடிக்கவே பிடிக்காது. மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்தில் நடித்ததற்கு அவர்களுக்கு விருப்பமே இல்லை. வனிதா என்னை முதலில் இயக்குநராகத்தான் புக் செய்தார்கள். ஆனால் அங்கு சென்ற பிறகுதான் எனக்கு தெரிந்தது வனிதா தான் இயக்குனர் என்று. இதில் எனக்கு விருப்பமில்லை என்றாலும் ஜோவிகாவிற்காக நான் அந்த படத்தில் நடித்தேன். அப்படி இருந்தாலும் ஒரு கட்டத்திற்கு மேல் என்னால் சமாளிக்கவே முடியவில்லை. என்னுடைய பாஸ்போர்ட் வனிதாவிடம்தான் இருந்தது. பாஸ்போர்ட் மட்டும் என்னிடம் இருந்திருந்தால் இந்தியாவிற்கு வந்து எனக்கும் அந்த படத்திற்கும் சம்பந்தமும் இல்லை என்று சொல்லியிருப்பேன். வனிதாவை பற்றி அனைவருக்கும் தெரியும். அவரை யாராலும் மாற்ற முடியாது. இதனால் வேறு வழி இல்லாமல் நானே மாறிக்கொண்டு அந்த படத்தில் நடித்து கொடுத்தேன் என்று கூறினார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் நடிகை வனிதா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உருட்டு உருட்டு பப்ளிசிட்டிக்காக நீ என்ன வேணாலும் உருட்டு என ஒரு பதிவினை போட்டிருந்தார். இதை பார்த்த இணையவாசிகள் பலர் வனிதா நீங்க திருந்தவே மாட்டீங்க என்றும் robert master சொல்வதுதான் உண்மை, அதனால்தான் அவர் ப்ரமோஷனில் கூட கலந்து கொள்ளவில்லை என கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். சில ஆண்டுகளுக்கு முன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து பிரிந்து சென்ற வனிதாவும் ராபர்ட் மாஸ்டரும் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்திற்காக ஒன்று சேர்ந்த நிலையில் மீண்டும் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு பிரிந்துள்ளனர்.